நம்ம இன்னைக்கு மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். கோயிலோட வரலாறு என்ன, இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டு, டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது A to Z அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் பாருங்கள், வேறு லெவலான வியூ பாயிண்ட்டு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அப்படியே அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வயக்காடாக இருக்குது. கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சீனரி பார்த்தாச்சு. இங்கே போடுங்க. பெரிய மீன்லாம் இப்போ காணோம் மத்தியில். பிஸ்கெட்டு போட்டால் பெரிய மீனாக வரும், சின்னது திங்காது. ஏய் பிஸ்கெட்டை போட்டு கவர் உள்ள போட்டுறாங்கன்னு சொல்லி ஏதோ பெரிய வந்து போச்சு. வாயில வெறும் இன்ஜினை மட்டும் அனுப்பி விட்டுருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite Tamizha. Hello எப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். ஸோ மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலுக்கு நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம், போனதை நம்ம வீடியோவும் எடுத்து போட்டிருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ரீஒர்க்லாம் பண்ணி ரோடே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ அது வந்துட்டு இல்லாமல் கொஞ்சம் புதுசாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. அது இல்லாமல் நம்ம நியூ இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோயிலேருந்து, அதாவது மங்களகரமாக இருக்கட்டுமே, ஒரு கோயில் விளாக்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட வரலாறு என்ன, இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டு, டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது A to Z அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷனில் வரும்.
FTF
நம்ம வந்தோன்னே காலையில் ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் பாருங்கள், வேறு லெவலான வியூ பாயிண்ட்டு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அப்படியே அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வயக்காடாக இருக்குது. கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சீனரி பார்த்தாச்சு. வேறு லெவலில் இருக்குங்க. சன் ரைஸ் ஆகும்போது அப்படியே அந்த கலரே வேறு லெவல் கலர், கோதுமையும் தெரியல, ஆனால் நெல் மாதிரி தான் தெரியுது.
பாருங்க, நெல் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெல்லாக
வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பரான ஒரு ஸ்பாட்டுங்க இது. மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அதுவும் இந்த மாதிரி டைமில் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. காலையில் நேரங்களில் பார்க்குறதுக்கு வயக்காடு சுற்றி நெல்மணிகளாக இருக்குது. நெல்லுன்னு தான் நினைக்கிறேங்க. இது நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு, ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட இங்கே இது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு இடம், நல்லாயிருக்கும். உள்ளே வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நிறைய ஸ்பாட் இருக்குது. அதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து ஒரு 30 ரூபா வாங்குறாங்க. நம்ம பொள்ளாச்சி பாலக்காடு மெயின் ரோட்லேயே லெஃப்ட்டில் மெயின் ரோட்டுக்கு ஒட்டினாப்புல இருக்குது. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா வயக்காடாக இருக்கும். அதில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கவுண்டர் வச்சு 30 ரூபா கவுண்டரு உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் கொடுக்குது. உள்ளே போகணும். உள்ளே போனால் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நல்லாயிருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி நான் போயிட்டு வந்துட்டேன். நான்
சில நேரங்கள் கழித்து.
எப்படியா இப்போ நம்ம டவுனெல்லாம் தாண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே, அதாவது இந்த கிராமத்துக்குள்ளே பல்லசேனா அப்படிங்கிற கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். வர வழியே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வயக்காடாகவே இருந்தது. ஸோ அதை உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டலான்ட்டு அப்படின்னு பார்த்தா, இயற்கையின் அழகு, காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறது சும்மா இல்லை, வேறு லெவலில் இருக்குங்க. காடு பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டு பக்கமும் பச்சை பச்சையாக அப்படியே க்ரீனிஷாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. எப்படியா வெற்றிகரமாக வந்துட்டோம். பைக்கை பார்க்கிங்கில் நிறுத்திட்டு அப்படியே நேராக உள்ளே வந்தோம்னாலே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிவபெருமான் சிலை வச்சு ரெண்டு பக்கமும் யானையோட துதிக்கையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்போ ஏதோ தண்ணி ஊற்றுறது இல்லை, அதாவது ஏதோ பவர் சப்ளை ஏதோ காரணம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் தண்ணி ஊற்றும் போது வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து முன் மண்டபம். முன்னாடி மண்டபத்தில் முன்னாடி நமக்கு welcome பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதே மண்டபத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான் புடைப்பு சிற்பம் மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இது ஒரு புடைப்பு சிற்பம். கேரளாக்குள்ளே தமிழ் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இது என்னதான் கேரளாக்குள்ளே இருந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான் இங்கே மீன்குளத்தி பகவதி அம்மனாக அழைக்கப்படுறாங்க.
டேஞ்சர், அபாயம். அப்படி என்ன இந்த அபாயம்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய குளங்க. குளத்துல நிறைய மீன்கள் இருக்கும். இப்போ பெரிய பெரிய மீன்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ சின்ன சின்ன மீன்கள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மீன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவல், பொரி, பிஸ்கட்டு இதெல்லாம் நம்ம ஃபீட் பண்ணலாம். இந்த கோயிலுக்குள்ளே, இந்த குளத்துக்குள்ளே நம்ம உள்ளே இறங்கி குளிக்கிறதுக்கு அலோடு கிடையாதுங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு கால் கழுவிட்டு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த படியில் இறங்கி வர்ற மாதிரி முன்னாடியே, அதாவது கோயிலோட மேற்கு பகுதியில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அந்த குளத்துக்குள்ளே இறங்குற மாதிரி அங்கே ஒரு 4 படிக்கு மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், பொறி போடுறோம், எப்படி சாப்பிடுதா என்னங்கிறத பாருங்கள். சின்ன சின்ன மீன்கள் நிறையா இருக்குங்க. நிறைய மீன் இருக்குது. மீன் மட்டும் இல்லை, மீன் கொத்தி, அந்த தண்ணிக்குள்ளேயும் உயிர் வாழ்ந்துறீங்களா, ஒரு காக்கா மாதிரி ஒரு பறவை. அந்த பறவை நிறைய மீன்களை பிடிச்சிட்டு வந்து தின்னுட்டு இருக்குது. இந்த மீன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் நல்லா சாப்பிடுங்க. பிஸ்கட் அந்த பார்லேஜி இந்த மாதிரி சின்ன பிஸ்கட் வாங்கிட்டு வந்து போட்டோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இது என்ன காரணத்துக்குன்னு தெரியல, கடைகளில் முன்னாடி எல்லாம் பிஸ்கட்டே விற்கிறது இல்லை. என்ன ரீசன் தெரியல. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் போடுறவங்க கவர் உள்ளே போட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஏதாவது மீன்லாம் தின்னுட்டு செத்துறதோ என்ன காரணத்துக்காக போடுறாங்க, இல்லை குளம் மாசுபட்டுரும் அப்படிங்கிறதுனாலயா ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட்ஸ் விற்கல. நீங்கள் வரும்போது பிஸ்கட் இருந்தால் பிஸ்கட் வாங்கி போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதாவது பெரிய மீன், இது இந்த மீன்லாம் பெருசாயிரும். இது வந்து சின்ன சின்ன மீன்கள் அப்படிங்கிறனால இந்த பொரியை சாப்பிடுது. பெருசாயிருச்சு அப்படின்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொரியெல்லாம் கண்ணுக்கு தெரியாது போல் இருக்கு. சின்ன சின்ன மீன் இருக்குது. அது 1-2 பெருசுகள் இருக்குது. அதில் அந்த பிடிச்சாங்களா அதுலேருந்து தப்பிச்ச மீன்கள்லாம் 1-2 உள்ளே இருக்குது. பொரி சாப்பிட்றத விட மீன் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் நல்லா சாப்பிடும். மீன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய குளத்தின் அருகே இருக்கக்கூடிய பகவதி அம்மன் அப்படிங்கிறனால தான் மீன்குளத்தி பகவதி அம்மன் அப்படிங்கிறத பேர் காரணமாக வந்திருக்கு இந்த கோயிலுக்கு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அதாவது அங்கே இருக்க மீனாட்சி அம்மன், நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை வந்து குலதெய்வமாக கொண்ட ஒருத்தர் சிதம்பரத்துலேருந்து வியாபாரி ஒருத்தர் வைரம் வியாபாரம் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஊராக போயிட்டு இருக்காரு. அவர் ஒரு நாள் வியாபார ரீதியாக இந்த மாதிரி வெளியூருக்கு வரும்பொழுது அவர் அங்கேருந்து ஒரு பிடிமண்ணை கொண்டு வந்து அவரை எப்போவுமே வழிபட கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர முடியாதுங்கிறனால அதை பிடிமண்ணை குலதெய்வமாக வச்சு கும்பிடுறதா வழக்கமாக வச்சிருக்காரு. அவர் அதே மாதிரி வியாபார ரீதியாக இங்கேருந்து வேறு பக்கம் போகிறோம், அப்படி ரொம்ப தூரமாக போகிறோமே அப்படிங்கிறனால சரி அந்த பிடிமண்ணை அவரோட பேக்கில் வச்சுக்கிட்டு கொடை, அதாவது பனை ஓலையால் செய்யப்பட்ட கொடையும் தூக்கிட்டு வந்து குளக்கரையில் வச்சுட்டு அப்படியே குளிக்கிறதுக்கு கீழே இறங்கி குளத்துக்குள்ளே இறங்கியிருக்காரு. இறங்கி குளிச்சு முடிச்சுட்டு குளக்கரையிலேருந்து இருக்கக்கூடிய அவரோட பேகு அந்த கொடையும் எடுக்கிறாரு, எடுக்க முடியல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களெல்லாம் சொல்லி இந்த மாதிரி ஜாதகம்லாம் போட்டு பார்த்துருக்காங்களாமா. பார்க்கும்போது தான் அப்போ தெரிஞ்சிருக்கு இந்த இடத்துல வந்து மீனாட்சி அம்மன் வந்து குடியிருந்திருக்காங்க, அதனால இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் வந்து எக்ஸாக்டாக அந்த கோயில் குளத்துக்கு பின்பக்கமாக இருக்குது. இப்போ இருக்க மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் 400 வருஷத்துக்கு அப்புறம் தான் கட்டினதாக வரலாறு சொல்கிறாங்க. இது வந்து வந்து செவி வழியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கதை தான்.
கம்மியாக தான் இருக்குங்க, கூட்டம் கம்மியாக இருக்குது.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு. வாக் பண்ணிட்டு பூஜை மாற்றிருப்பாங்க, நிறுத்திருப்பாங்க.
எப்படியா வேறு லெவல் தரிசனம்லாம் முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பயங்கரமான கூட்டங்க. இன்றைக்கி கூட்டம் எவ்வளோ இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்தளவுக்கு கூட்டம் இருந்தது. சரி, கூட்டத்தோட நின்று அப்படியே அந்த க்யூவில் நின்று அப்படியே வரிசையில் அப்படியே மெதுவாக நின்று நின்று போய் சாமியை கும்பிட்டு பார்த்து வந்துட்டோம். வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம பல்லசேனாலேருந்து Pollachi to Palakkad main road வர்றதுக்கு இடையில பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அந்த வியூ பாயிண்ட்டு. ஸோ அந்த வியூவை உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்குங்க. சுற்றி வயக்காடு தாங்க. சுற்றி ரெண்டு பக்கமும் ரைட் அண்ட் லெஃப்ட்டு ரெண்டு பக்கமும் வயல் தான். ஃபுல்லாகவே வந்து பச்சை பசேன்னு இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை, இருந்தும் போய் தான் ஆகணும். வீட்டுக்கு போனால் அடி விழுகும். ஸோ அதனால் கிளம்பி போயிடலாம். வர வழியில் ஒரு ரயில்வே கிராசிங், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நிற்கிறோம். ரொம்ப நேரமாக புளி வர்ற கதையாக இருக்குது. இன்னும் வந்த காண இந்த வருது இந்த வருதுன்னு சொல்லிகிட்டே இருக்க மாதிரி சவுண்டு மட்டும் கேட்குது, இன்னும் வண்டியை காணோம். சரி ஓகே, இந்த வீடியோ இங்கே எண்ட் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் FTF. வாயில வெறும் இன்ஜினை மட்டும் அனுப்பி விட்டுருக்கேன்.